ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு மூலம் நடத்தும் ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்கின்ற இந்த உபவாச நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 32:8 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த வார்த்தையை சொல்லுகிறவர் ஒரு சாதாரணமான மனிதன் அல்ல. இந்த வார்த்தையை சொல்லுகிறவர் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உண்டாக்கினவரும் உன்னை பெயர் சொல்லி அழைத்தவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் நானே என்னுடைய கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனையை சொல்லுவேன் என்று சொல்லி உன்னை உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அன்பானவர்களே, நம்மை உண்டாக்கின தேவாதி தேவனுடைய போதனையை கேட்டு நாம் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நாம் வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், பிசாசானவன் திருடுகிறவன், கொல்லுகிறவன், அழிக்கிறவன். ஆனால் ஆண்டவரோ ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தவர். அவர்தான் நம்மை பார்த்து நான் உனக்கு துணை செய்வேன், நான் உனக்கு போதித்து நடத்துவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இதற்கு மாறாக பிசாசும் போதனை செய்கிறான் என்பதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். பிசாசு எப்படி போதனை செய்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் விழுந்து போகும்படியாக போதனை செய்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. எடுத்து வாசித்து நீங்கள் தியானித்து பாருங்கள். வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் தியானிக்கலாம். 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா 20, 21, 22 இந்த 3 வசனத்தை நீங்கள் வீட்டில் நீங்கள் தியானம் பண்ணலாம். 21ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது. ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாகவே நின்று நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்று சொன்னது. என்ன போதனை என்று சொன்னால், ஒரு மனிதன் ஆகாப் ராஜா விழுந்து போவதற்காக இந்த பிசாசு போதனை செய்யும்படியாய் தானாக அழையா விருந்தாளி போல தானாக முன்னாடி வந்து நான் போதனை செய்வேன் என்று சொல்லி சொல்லுகிறது. அவன் எப்படிப்பட்ட போதனை செய்கிறான் என்று சொன்னால், எல்லா தீர்க்கதரிசியுடைய வாயிலும் பொய்யின் ஆவியாயிருந்து போதனை செய்வேன் என்று சொல்லுகிறது. அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் விழுந்து போவதற்கு போதனை பிசாசிடத்திலிருந்து வருகிறது. ஒரு மனிதன் வாழ்ந்திருப்பதற்கு நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்கான போதனை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வருகிறது. ஆகவே நாம் ஜெபிப்போம், பிசாசுக்கு எதிர்த்து நின்று ஜெபிப்போம், பிசாசை வீழ்த்துவோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம், கர்த்தருடைய போதனையை கேட்போம், வாழ்ந்திருப்போம். அதற்காகவே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, உம் நன்றியோடு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவாதி தேவரே, நீதான் எங்களை உண்டாக்கினவர், நீதான் எங்களை உருவாக்கினவர், தாயின் கர்ப்பத்திலிருந்து எங்களை உருவாக்கினவர்.
எலும்புகள் சதைகள் எல்லாம் உருவாவதற்கு முன்னமே நீதான் எங்களை அறிந்திருக்கிறவர். உம்முடைய போதனையை கேட்டு நாங்கள் நடப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். பிசாசின் போதனையை இயேசுவின் நாமத்தில் நிராகரிக்கிறோம். பிசாசின் போதனை எங்களை விழும்படியாகவே வருகிறது, எங்களை அழிக்கும்படியாகவே வருகிறது என்பதை புரிந்து கொண்டு பிசாசின் போதனைக்கு விலகி நின்று உம்முடைய போதனையை கேட்டு நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் கிருபை செய்வீராக. உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.